Hi viewers, வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு கடலை மாவு பயன்படுத்தி உங்களோட முகம் எவ்வளோ அழகாக ஆக்குறது அப்படின்றத பற்றி ஒரு பியூட்டி டிப் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள் தூள், லெமன், பால். கடலை மாவு பொதுவாகவே ஸ்கின் கலரை மாற்றக்கூடிய தன்மையுடையது. கடலை மாவோட நம்ம பால், லெமன், கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் சேர்க்கும்போது இன்னும் நம்மளோட ஸ்கின் கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இதை நம்ம இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடலை மாவு ஒரு முக்கால் ஸ்பூன், கஸ்தூரி மஞ்சள் முக்கால் ஸ்பூன், லெமன் ஜூஸ் ஒரு கால் ஸ்பூன். பால் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த பேஸ்ட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை மாவில் வந்து கட்டி விழும், அதனால் இது வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படியே கையில் மிக்ஸ் பண்ணணும். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து ஸ்கின் கலரை மாற்றக்கூடியது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த பேஸ்ட்டை வந்து ஃபேஸில் வந்து நல்லா அப்ளை பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த பேஸ்ட்டு வந்து வாரத்துக்கு மூணு முறை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் நீங்கி உங்கள் முகம் வந்து சிகப்பழகாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.